என்ன மாங்காய் வச்சு கையில் உருட்டி உருட்டி பார்த்துட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, மத்தியானம் சாப்பாட்டுக்கு மாங்காய் பச்சடி ஒன்று டக்குன்னு பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறேங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த கரண்டிக்கு 2 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த ஸ்பூனுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். பருப்பு போட்டுருக்கிறேன். கடலப்பருப்பு உளுந்தம் பருப்பும் போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை போட்டுறேன். இந்த ஒரு மாங்காய்க்கு வந்து நான் ஒரு வரமிளகா போடுறேன், ஒரு பச்சை மிளகா போடுறேன், ஒரு பச்சை மிளகா போடுறேன். இதை அப்படியே 2 பரட்டி பரட்டி விட்டுடலாம். பரட்டி விட்டுட்டு நான் மாங்காயை கட் பண்ணி வச்சிருக்கிறேன். மாங்காய் கொஞ்சம் லைட்டாக பழுத்த மாதிரி ஆச்சு, இருந்தாலும் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். புளிப்பாக தான் இருக்குது. இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். 2 வதக்கு வதக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூளுங்க கொஞ்சம் போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கணும். போட்டு இதெல்லாம் போட்டு நல்லா பரட்டி விடணும். இது கொஞ்சம் கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். தண்ணி ஊற்றி இருக்கிறேன். மூடி வச்சிடலாம். ஒரு 10 பார்ப்போம். ஆனால் அப்பப்போ எடுத்து நீங்கள் கிளறி விட்டுக்கணும். பாருங்க, இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. அப்படியே அந்த அந்த சதப்பத்தெல்லாம் வந்து அப்படியே நல்லா வெந்து நல்லா கொஜ கொஜ கொஜன்னு கொஜ்ஜு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு ஹைலைட்டாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயமும் பெருங்காயமும் எடுத்து வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கிறேங்க. அதுதான் இப்போ கொஞ்சம் போட போகிறேன் நான். போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டு இது கூட வந்து கொஞ்சம் அந்த மண்டை வெல்லம் இல்லை உங்ககிட்ட என்ன நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி ஏதாவது இனிப்பு கொஞ்சம் கலந்துக்கணும். அது கூட நான் வந்து கொஞ்சம் கருப்பட்டி பாகு வச்சிருக்கிறேன், அதை ஊற்றிடுறேன். போதும், கருப்பட்டி பாகு ஊற்றிட்டேன். இது ஊற்றுனீங்கன்னா நல்லா பச்சடி செம்ம டேஸ்டாக இருக்குங்க. இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். மாங்காய் பச்சடி 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பாடு எந்த சாப்பாட்டுக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். தயிர் சாப்பாடு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி பாருங்க. அப்படியே ஏதாவது சொல்லணும்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஏதாவது டிஷ் செஞ்சு போடணும் அப்படின்னாலுமே நான் வீடியோ போடுறேங்க. ஏதாவது சொல்லுங்க, நான் வீடியோ போடுறேன். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.